நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். இதை விட ஒரு பெரிய படிச்சு ஒரு வாத்தியாரா இருந்தாவோ ஒரு பெரிய வேலைக்கு போயிருந்தாவோ இந்த இன்பம் கிடைக்காது. அவனுக்கே அழுது உழைக்கணும். வருஷம் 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 10,000 ரூபாய் காசுக்கு சார் சார் சாருங்கணும். ஆனா எங்க சார் பெரிய சார், குட் மார்னிங் போட வேண்டிய அவசியம் இல்ல, சம்பளம் தர மாட்டார், அது வேற விஷயம். கையெழுத்து போடணும்னு அவசியம் இல்ல, பச்சை எங்களை கையெழுத்து போட வச்சிருவாரு. எங்களை அவரு போட மாட்டார். எங்க சார் உள்ள இருக்கார், எங்க முதலாளி, எங்க எஜமான் உள்ள இருக்கார், ஆத்மநாதர். எங்க எஜமான் ஞான சம்பந்தர். எங்க எஜமான் யாரு? சிவாத்திர யோகிகள் ஞான சம்பந்தர், நாவுக்கரசர். எஜமானி அம்மா ரொம்ப தங்கமானவங்க. அவங்க எஜமான விட ரொம்ப தங்கமானவங்க. அப்பா தராம விட்டா கூட இந்த பக்கம் அண்டர் கிரவுண்ட்ல கொடுப்பாங்க. யாரு? இங்க இருக்கிற எஜமானி அம்மா அன்னபூரணி. சரி, இவங்க பிள்ளைங்களாவது மோசமா இருப்பாங்களா? அதை விட கருணையானவங்க உள்ள இருக்கிறவங்க. இவங்க பிள்ளைங்க அதை விட அவராவது ஒரு கையில கொடுப்பாரு, அவர் 12 கையில கொடுத்துருவாரு. எங்க அப்பா தரமாட்டாரு, வாங்கி வாங்கின்னு சொல்லுவார்.